ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து சூப்பரான ஒரு இட்லியும் அடுத்தால வந்து அந்த இட்லி மாவு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். எவ்வளவு மெஷர்மெண்ட், அரிசிக்குள்ள மெஷர்மெண்ட்லாம் நம்ம வந்து லாஸ்ட்ல சொல்லி, அதனால ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சூப்பரான இட்லியும் ஒரு ஒயிட் சட்னி, ஒரு ரெட் சட்னி எல்லாமே இது வந்து கேரளா ரெசிபிஸ், நம்ம ரெசிபி இல்ல. ஓகேயா? அதுக்கு வந்து நான் மாவு ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கேன். இந்த பாருங்க, மாவு வந்து அரை பாத்திரம் மாவு தான், பொங்கி இருக்கு, ஆனா புளிக்காது. ஓகேயா? நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஃபர்ஸ்ட் எப்பவுமே மாவை வந்து லாஸ்ட் வரைக்கும் போட்டு மிக்ஸ் பண்ணிடணும். சிலவங்க மேல்டால மிக்ஸ் பண்ணா மட்டும்தான் இட்லி பந்து போல வரும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் கிடையாது. நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். சூப்பரா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஓகேயா? இனி இட்லி பாத்திரத்துல தண்ணி ஊத்தி கொதிக்க வச்சிருக்கோம். ஊத்திடுவோமா இட்லிய? தண்ணி கொதிக்கட்டும், மூடி வச்சிருவோமா? இன்னைக்கு வந்து நம்ம இட்லி தட்டுல துணி போட்டு தான் அவிக்க போறோம். எப்பவுமே குக்கர் இட்லி மாதிரி தானே அவிக்கும். இன்னைக்கு ஒரு ஜஸ்ட் ஒரு சேஞ்சஸ்க்காக வேண்டி நான் வந்து துணி எடுத்திருக்கேன். ஆனா நமக்கு துணிக்கும் பொருத்தமே கிடையாது. பொருத்தமே கிடையாதுன்னா ரொம்ப இஷ்டப்படாது, அவ்வளவுதான். நீ இன்னைக்கு இதுல உள்ள சேஞ்சஸை சொல்லணும்னா நம்ம வந்து துணி போடாம அவிக்கிறதுக்கும் துணி போட்டு அவிக்கிறதுக்கும் உள்ள வித்தியாசங்கள். ஓகேயா? ரெண்டு தட்டை ரெண்டு துணியுமே நல்லா நீட்டா தண்ணியில நனைச்சு நம்ம போட்டாச்சு. இந்த டைம்ல தட்டி தள்ளி போட்டுறாங்க. அடுத்தால எப்பவுமே இட்லி வேக ஒரு 5 to 7 minutes ஆகும். ஓகே, அது வேகட்டு. அந்த டைம்ல நம்ம சட்னி ரெடி பண்ணிடுவோம்னா ஃபர்ஸ்ட் தக்காளி, நல்லா பழுத்த தக்காளியா போட்டுக்கிடணும்.
எல்லாமே காய் காயாக தான் இருக்கிறது. நல்ல பழுத்த செவத்த தக்காளி எல்லாம் போட்டோம்னா இந்த சட்னி வந்து நல்ல ரெட் கலர்ல வரும். கூட நம்ம இது கூட காஷ்மீரி சில்லி தான் இன்னைக்கு ஆட் பண்ண போறோம்னா. சரியா? நான் ஒரு 4 தக்காளி எடுத்திருக்கேன். என் கைக்கு ஒரு பிடி அளவு சின்ன உள்ளி போட்டு ஃபர்ஸ்ட் இதை ஒரு ஓட்டு ஓட்டிட்டு வரேன். எடுத்தாச்சா? இதுக்கு கூட நம்ம இஞ்சி வெள்ளைப்பூடு ஒரு 5 பல் பூடும் ஒரு சின்ன துண்டு இஞ்சி போட்டாச்சா? அதுக்கப்புறம் ஜீரகம் போடணும். ஒவ்வொரு ஜீரகம் ஃப்ளேவர் யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குமோ அதுக்கு தகுந்து போடுங்க. நமக்கு வந்து அவ்வளவா பிடிக்காது. கூட இன்னைக்கு வந்து காஷ்மீரி சில்லி தான். இட்டு சூப்பரா அரைச்சிருவோம். ஓகே, நான் கொஞ்சம் பிறுபிறுன்னு அரைச்சிருக்கேன். நல்லா நைஸா அரைக்கணும், பேஸ்ட் ஃபைன் பேஸ்டா அரைக்கனாலும் அரைச்சிடலாம். ஓகே, இனிமேல் தாளிச்சிருவோம். எண்ணெய், கடுகு, பொரி, கருவேப்பிலை, கடுகு பொரியணும் நல்லா. இந்த டைம்ல நமக்கு கொஞ்சம் இந்த சட்னி வந்து கொஞ்சம் லைட்டா திக்கா இருந்தா நல்லா இருக்கும் இட்லிக்கு. அதனால நான் வந்து இந்த ஸ்பூனுக்கு ஒரு அரை ஸ்பூன் போட்டு ஏன்னா கடலை மாவுக்கு ஒரு பச்சை ஸ்மெல் உண்டு. அதனால கொஞ்சம் எண்ணெயில நல்லா தாளிச்சு விட்டுறணும். தாளிக்கணும்ல, நல்லா வசக்கி நம்ம வேக விட்டுட்டோம்னா அந்த பச்சை ஸ்மெல் போயிடும். இதுக்கு கூட வந்து காயப்பொடி, கலர் சேஞ்ச் ஆயாச்சுலாம், லைட்டா சேஞ்ச் ஆயிடலாம். இந்த டைம் நம்ம இதை அரைச்சி பேஸ்ட் ஆட் பண்ணிடுவோம். இது கூட இதை மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். மிக்ஸ் பண்ணிட்டோம்னா கடலை மாவு கரியவோ எடுக்கவோ ஒன்றும் செய்யாது. தக்காளியில் உள்ள ராஸ்மெல் கூட என்ன செய்யணும், இதுல நம்ம இன்னும் உப்பு ஆட் பண்ணல.
இது வந்து இனி நல்லா கொதிக்க விடணும். சரியா? இது கொதிக்கட்டு. இந்த டைம்ல நம்ம தேங்காய் சட்னி அரைச்சிருவோம், ஒயிட் சட்னி. இதுக்கு வந்து தேவையான அளவு தேங்காய், நான் 2 கைப்பிடி அளவு தேங்காய் போட்டிருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுல ஒரு 5-6, ஒரு பெரிய உள்ளில, சின்ன உள்ளில பெரிய சைஸ்ல ஒரு 10 கான உள்ளி, இஞ்சி, எரிப்புக்கு பச்சை மிளகு. ஓகே, போட்டுட்டு இதையும் அரைச்சி எடுத்துருவோம். ஓகே, நான் எந்த சட்னியுமே நம்ம வந்து ரொம்ப நைஸா அரைக்கிறதோட லைட்டா பிறுபுன்னு அரைச்சா டேஸ்ட் நல்லா இருக்கும். இட்லியை வந்து தாளிக்கிறதுக்கு வெட்டிடுவோம். சூப்பரா கொதிச்சுட்டா. இனி அடுத்தால வெள்ளை சட்னி தாளிப்போம்னா தேங்காய் எண்ணெய், கடுகு, மணத்துக்கு 2 வெந்தயம் பொரியட்டு, பொரிஞ்சதுக்கு அப்புறம் பார்ப்போம். மிளகு, இஞ்சி போட்டு லைட்டா வசக்கணும். கருவேப்பிலை போடணும். லைட்டா பொரியட்டு, பொரிஞ்ச உடனே சட்னி தாளிச்சு ஊத்திட வேண்டியதுதானா? தாளிச்சாச்சா? இனிமேல் என்ன செய்யணும்னா தக்காளி சட்னி வந்து நல்லா கொதிக்க விட்டோம்ல, இது கொதிக்க விடக்கூடாது. லைட்டா நுரைச்சு வரும்போது நம்ம என்ன செய்யலாம், ஆஃப் பண்ணிடலாம். தண்ணி எவ்வளவு சேர்க்கணும்னாலும் சேர்த்துக்கிடலாம். ஓகேயா? சரி, நம்ம இட்லி எடுத்துட்டு வரேன்னா நான் வந்து காணிக்கல இட்லியும் நான் இதை தேங்காய் சட்னி ஊற்றிருக்கோமா, நல்லா இருக்கு. இந்த சூப்பரான சாஃப்டான இட்லி கூட சூப்பரான ஒரு தக்காளி சட்னி, ரெட் கலர் சட்னி. அதே மாதிரி இட்லி தோசைக்கு மெஷர்மெண்ட்டை நாங்கள் சொல்லி, எந்த அரிசியாக இருந்தாலும், ரேஷன் அரிசி, நல்ல அரிசி, பொன்னி அரிசி, செங்கல்பட்டு, எந்த அரிசியா இருந்தாலும் இந்த மாதிரி நம்ம ஒரு கப் அரிசிக்கு இப்படி கோபுரம் போல அளந்து அரிசியை போடுவோம். ஆனா உளுந்து வந்து இந்த தலை தட்டி தான் போடணும். அது மாதிரி உளுந்து அரைக்கும் போது கண்டிப்பா நம்ம ஐஸ் கியூபோ ஐஸ் வாட்டரோ வச்சு அரைக்கும் போது கண்டிப்பா இட்லி சாஃப்டாவும் வரும். நம்ம அரைக்கும் போது வந்து அந்த கிரைண்டர் சூடாக கூடாது. உளுந்து அரைக்கும் போது கண்டிப்பா என்ன செய்யக்கூடாது, கிரைண்டர் சூடாக கூடாது. அப்படி இருந்தா இட்லி கண்டிப்பா சாஃப்டா வரும். மெஷர்மெண்ட் வந்து எப்பவுமே 5க்கு 1 தான். அப்படி இல்லை நாங்க இப்படிதான் அளப்போம்னு சொன்னா முக்கால் கப் 6 உலக்கு அரிசிக்கு ஒரு உலக்கு உளுந்து எடுக்கலாம். நான்லாம் எப்படின்னா அரிசி வந்து கோபுரம் போல எடுப்பேன். ஆனா உளுந்து வந்து இவ்வளவு தலை தட்டி தான் உளுந்து எடுப்பேன். இப்ப 5 உலக்கு அரிசிக்கு ஒரு உலக்கு உளுந்து எடுத்தோம்னா நான் வந்து 2 ஸ்பூன் வெந்தயம் போட்டு அரைக்கும் போது இட்லி வந்து அவ்வளவு சாஃப்டாகவும் இருக்கும், ட்ரை ஆகாது. அதே மாதிரி பச்சரிசி வந்து ரொம்ப ஆட் பண்ணக்கூடாது. 5 உலக்கு அரிசி நான் இட்லி அரிசி எடுத்தோம்னா ஒரு உலக்கு பச்சரிசி. ஏன்னா ரொம்ப பச்சரிசி போடும்போது அது தோசையா இருந்தாலும் இட்லியா இருந்தாலும் உலர்ந்து போகும். ஓகே, இதுதான் இதுக்குள்ள மெஷர்மெண்ட். இனி நான் போட்டு அரைக்கும் போது நான் உங்கள்கிட்ட காணிக்கேனா. சரி, இதே மாதிரி ஒரு ரெட் கலர் சட்னி, ஒரு ஒயிட் கலர் சட்னி வச்சு சூப்பரான ஒரு காலைல டிஃபன் நம்ம ரெடி பண்ணியாச்சு. கண்டிப்பா இதை செய்து பாருங்க. செய்து பார்த்துட்டு உங்க ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல பெல்ல கிளிக் பண்ணாதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். இன்னொரு வீடியோல சந்திப்போம். பாய்.